Hi friends, welcome to Top 5 tips. இன்றைக்கி வீடியோவில் திருக்குறள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். திருக்குறள்னாலே நமக்கு ஞாபகம் வருது, திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். அதில் 1330 குறட்பாக்கள் இருக்குது, 133 அதிகாரங்கள் இருக்குது. அது மூன்று வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு: அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். 1935ஆம் ஆண்டு மே மாதம் 17 மற்றும் 18ஆம் தேதி சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் திருவள்ளுவர் தினம் முதன் முதலில் கொண்டாடப்பட்டது. திருக்குறள் முதன் முதலில் அச்சடிக்கப்பட்ட ஆண்டு 1812. திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகர ஒற்றில் முடியும். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல் ஆகும். திருக்குறளின் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞான பிரகாசர். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர் ஆவர். திருக்குறளில் கோடி என்ற சொல் 7 இடங்களில் இடம்பெற்றுள்ளது. 7 என்ற சொல் 8 குறட்பாக்களில் எழுத்தாளப்பட்டுள்ளது. திருக்குறளை ஆங்கிலத்தில் முதலில் முழுமையாக மொழிபெயர்த்தவர் ஜியு போப். திருக்குறள் இதுவரை 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. Thanks for வாட்சிங்.